Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். மார்கழி மாதம் மீன ராசிக்கு மார்கழி மாதம் என்ன பலன் செய்ய போகிறாருன்னு பார்ப்போம். இப்போ மார்கழி மாதத்தில் நமக்கு நம்ம ராசியிலேருந்து 10ஆம் இடத்துல சூரியன் வந்துட்டாருங்க. பொதுவாக 8ஆம் இடத்துல இருந்தார் நமக்கு ஐப்பசி மாதம், அதுதாங்க நமக்கு இடைஞ்சல். மீனராசிக்காரவங்களுக்கு ஐப்பசி மாதம் முழுவதும் நான் டென்ஷனாக இருந்திருப்போம். கார்த்திகை ஓரளவு பரவாயில்லைங்க, ஓரளவு தான். ஆனால் இப்போ சூரியன் 10க்கு வந்துட்டார். மார்கழி மாதம் நமக்கு 10ஆம் இடத்துக்கு சூரியன் தனுசுக்கு வந்துட்டார். அதாவது 10ஐ விட 11 அடுத்த மாதம் இன்னும் பவராக இருக்கும். இப்போ மீனராசிக்கு மார்கழி மாதம் 4ஆம் தேதியிலேருந்து 7.5 சனி ஆரம்பம். அப்போ பாருங்கள், 20/12/2023 நமக்கு 7.5 சனி பிடிக்குது. ஆனால் நான் சனி பயிற்சி காணொலியிலே சொல்லிட்டேன் உங்களுக்கு, மீனராசிக்கு இந்த சனி பயிற்சி மீனராசிக்கு கெடுதல் பண்ணாது, கேரண்டியாக சொல்லலாம். என்ன காரணம்னா, சனி இருக்கிற இடத்தை வளர்ப்பார், பார்க்குற இடத்தை தீச்சிடுவார். அப்போ பாருங்கள், இந்த மீனராசிக்கு 2021, 2022, 2023 நம்ம நேராக நம்மளை பார்த்தார். அப்போல்லாம் நம்ம முடக்கிட்டார். அந்த 3 வருஷமும் மீனராசிக்காரவங்களை அவங்க எவ்வளோ பெரிய ராஜயோகம் அனுபவிக்கிறவங்களாக இருந்தால் கூட அந்த சனி பார்வையில் நம்மளை முடக்குனார், நம்மளை பேஷண்ட் ஆக்குனார், கவலையை கொடுத்தார். கவலையே படாதவங்க, அதாவது மீனராசிக்காரவங்க ஒரு பழமொழி சொல்வாங்க பாருங்கள், கழுவுன மீனில் நழுவுன மீனுன்னு. அந்த மாதிரி அப்பேற்பட்டவங்களையே கூட இந்த சனி பகவான் 3 வருஷமாக நம்மளை படாத பாடு படுத்திட்டார். அப்போ நம்ம ராசியை பார்த்தார், பூர்வ புண்ணியத்தை பார்த்தார், புத்திரஸ்தானத்தை பார்த்தார், பிள்ளைங்க வகையில் டென்ஷன், பேர பிள்ளைங்க வகையில் டென்ஷன், பூர்வீக ப்ராப்பர்ட்டியை விற்றோம் வாங்கினோம், இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சோம். அடுத்தது பாருங்கள், நமக்கு ஆயிலை பார்த்தார். ஆயிலே எடுக்கணுங்க. அதாவது சட்டம் என்னன்னா, சனி பகவான் ஏக காலத்தில் நம்ம ராசியவோ 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்தையோ பார்த்தாலும், இல்லை 3ஆம் இடத்தையோ இல்லை 8ஆம் இடத்தை பார்த்தாலும் ஏக காலத்தில் நமக்கு ஆயுளை வந்தம் வரணுங்கிறது விதி. இப்போ உங்களுக்கு 2021, 22, 23 சனியோட பார்வை நேராக மூணாம் பார்வையாக நம்மளை பார்த்தார். அடுத்தது 10ஆம் பார்வையாக நம்ம 8ஆம் இடத்தை பார்த்தார், ஆயுள் ஸ்தானத்தை. இப்போ நம்மளையும் முடக்கணும், நம்ம ஆயுளையும் முடக்கணுங்கிறது சனியோட பார்வை. அப்போ நமக்கு வந்து அந்த சனியோட பார்வையினால் நம்மளை முடக்கலிங்க, ஆனால் மனதை ஊனம் பண்ணிவிட்டார் பல வகையில். எந்த வகையில்? நம்ம மருத்துவ செலவை அதிகமாக கொடுத்தா திடீர் திடீர்னு பயம் வந்திருக்கும், ஹார்ட்டு ப்ராப்ளம்புங்க, ப்ரெஷரும்பிங்க, இது மாதிரி ஏதாவது ஒன்று வரும். அது கொஞ்சமாக இருந்தாலும் நம்ம பார்க்கக்கூடிய டாக்டர்கள் அது பூம பண்ணி விட்ருப்பாங்க. எதுக்கு எடுத்துருங்க சார் அப்படிம்பாங்க. அந்த டெஸ்ட்டு இந்த டெஸ்ட்டுன்னு ஏதாவது ஒரு வகையில் நம்ம ஆஸ்பத்திரியில் போய் உட்காந்துருக்கிற மாதிரி செஞ்சுருப்பார் இந்த கடந்த 3 வருஷமும். அடுத்தது பூர்வீக புண்ணியஸ்தானத்தை பார்த்தார், புத்திரஸ்தானத்தை பார்த்தார். கடந்த 3 வருஷமும் பிள்ளைங்களுக்கும் நமக்கும் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்திருக்கும். பூர்வீக சொத்து ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்கும். அடுத்தது நமக்கு பூர்வீகத்தில் வில்லங்கம் ஏற்பட்டிருக்கும், பிள்ளைங்களால் படாத கவலைகள் பட்டிருப்போம். அந்த மாதிரியான புத்திர வகைக்கே, அந்த புத்திரையில் உள்ள அவங்க குழந்தைங்க அந்த வகைக்கே நம்ம அது அந்த வகையில் நம்ம கஷ்டப்படுத்தியிருப்போம், மன உளைச்சலாயிருக்கும். ஏன்னா அங்கே பார்த்தாரே சனி பகவானை, ஆகையினால் அந்த கஷ்டமெல்லாம் இனிமேல் வராது. காரணம், 7.5 வருஷத்துக்கு நடக்கக்கூடிய கஷ்ட காலத்தை இந்த 2.5 வருஷம் கொடுத்துட்டார். 2.5 வருஷம் கொடுக்கலைங்க, 3 வருஷம் கொடுத்துருக்கார். ஏன்னா 2021க்கு தான் சனி பகவான் வந்தார். இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா 20/12க்கு வந்தார் 2020. அப்போ அங்கிட்ட ஒரு 4 நாள் தானுங்களே. அப்போது 21 வச்சுக்கோங்க, 21, 22, 23. இப்போ 23க்கு தானே பேர்றாரு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி. ஆகையினால் 3 வருஷம் நம்மளை பதம் பார்த்துட்டார் மீனராசிக்காரவங்களை. இப்போ அதெல்லாம் கிடந்துட்டு போகுதுங்க. இப்போ நம்ம மேலே அக்டோபர் மாதம் ராகு வந்து உட்காந்தாரு பாருங்க, அதை சனி பார்த்தா பாருங்க மூணாம் பார்வையா. இந்த 2.5 வருஷம் பட்ட கஷ்டத்தை விட இந்த மீனராசிக்காரவங்க இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதமும் நம்ம படுற கஷ்டம் தெய்வத்துக்கு தான் தெரியும். ஏன்னா நமக்கு மன உளைச்சல், அலர்ஜி உபாதை, நமக்கு தைரியம் போச்சு, லாபம் போச்சு, சகோதர பிரச்சனை, மண் கட்டடம் இந்த வகையில் பிரச்சனை. இந்த மாதிரி மீனராசிக்காரவங்க இந்த மாதிரி ஜென்மத்தில் இருக்கிற ராகு அலர்ஜி உபாதை, ஃபுட் அலர்ஜி, ட்ரக் அலர்ஜி, இது மாதிரி மன உளைச்சல், டைலமாவே படமாட்டோம், நமக்கு டைலம் ஆகிடுது. 1 9 திங்க் பண்ணுற மாதிரி நம்மளை புலம்ப வச்சிட்டார் இந்த அக்டோபர் மாதம் வந்த ராகு. அதை பூம பண்ணார் சனி பார்த்ததுனால. இப்போ சனி பார்வையிலேருந்து ராகு விலகிட்டார். இருந்தாலும் ஜென்மத்தில் தான் இருக்கிறார். 1.5 வருஷத்துக்கு தான், 18 மாதத்துக்கு. இப்போ 4 மாதம் தான் தள்ளி இருக்கோம். இருந்தாலும் அதுலேயும் குறிப்பாக ரேவதி நட்சத்திரத்தில் இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் 8 மாதம் இருக்கிறாருங்க இந்த ராகு. ரேவதி அதாவது 9 பாதத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் 8 மாதம். இப்போ இந்த ரேவதி நட்சத்திரம் அதான் ஒரு பாதத்துக்கு 2 மாதங்க. 9 2 18 மாதம், 9 பாதத்துக்கு. அப்போ அந்த ரேவதியில் வந்து 8 மாதம். அதுக்கு முன்னாடி என்ன நட்சத்திரங்க? உத்திரட்டாதி, அதில் ஒரு 8 மாதம். 8 8 16 மாதம். பூரட்டாதியில் 2 மாதம், 18 மாதம். அப்போ பின்னாடி பின்னோக்கி இருந்து வர்றவரில் ஆன்டி கிளாக் வைஸில், அதனால் ரேவதியை பிடிச்சிட்டார். அப்போ ரேவதியில் 8 மாதம் அலர்ஜி உபாதை இதெல்லாம் நடக்க தாங்க செய்யும். அதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு பாதிக்கும். அதுக்கப்புறம் கடைசியாக போக போகையில் பூரட்டாதி நட்சத்திரக்காரவங்கள பாதிக்கும். ஆகையினால் இந்த ரேவதி நட்சத்திரக்காரவங்களுக்கு தான் இப்போ கடுமையான பாதிப்பு இருக்குங்க. ஆகையினால் இப்போது நமக்கு சனி பகவான் 12க்கு வந்துட்டார். இதில் செலவு தான் கொடுப்பார ஒழிஞ்சி மன உளைச்சல் இல்லை, நல்ல செலவுகளும் நடக்கும். காரணம் என்னன்னா, இந்த சித்திரை வருஷ பிறப்புலேருந்து ராசி அதிபதியான குரு 2க்கு வந்துட்டார். அப்போ சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி 4 மாதமும் நமக்கு பொன், பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கை, தொழில் பிரமாதமாக இருந்துச்சு. இந்த கஷ்ட காலத்துலேயும் அந்த 4 மாதம் நமக்கு நல்லது நடந்துச்சுங்க. பணப்பழக்கம் கொஞ்சம் கூடுதலாக இருந்துச்சுங்க. மறுபடியும் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த 4 மாதம் வக்கரமாகி மறுபடியும் நம்மளை சிரமத்துக்கு ஆளாக்கிட்டார். இப்போ பாருங்கள், மார்கழி மாதம் 4ஆம் தேதி சனி பயிற்சியும் ஆகுது. இந்த 2ல் இருக்கிற குரு வக்கர நிவர்த்தியும் ஆகிறார். அப்போ நமக்கு இந்த சனி பயிற்சியும் குரு வக்கர நிவர்த்தியும் நமக்கு அபரிதமான யோகத்தை செய்ய போகுதுங்க. அது மாதிரி மீனராசிக்காரவங்களுக்கு இந்த ஏழரை பற்றி பயப்படாதீங்க. இதில் வந்து ஏழரையில் பொம்பளை பிள்ளைங்களுக்குன்னா வயதுக்கு வந்த பொம்பளை பிள்ளைங்க, கல்யாணம் ஆகாத குழந்தைங்களுக்கு இப்போ இந்த மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த சனி வந்த உடனே கண்டிப்பாக திருமணம் நடக்கும். ஏன்னா மீன ராசிக்காரங்களுக்கு திருமணம் செய்து வைப்பார். அது யார்? பெண்களுக்கு. அவங்களுக்கு என்ன காரணம்னா, அவங்களுக்கு இந்த ஏழரை சனி கஷ்டம் கொடுக்கணும்ல, அப்போ பெண்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும். அதாவது சந்தோஷங்கிறது வந்து கொடுக்குறாரு. நம்ம என்ன நினைக்கிறோம், திருமணம்னா அது ஆண்களுக்கு தான் திருமணமானால் சந்தோஷம். ஆனால் பெண்களுக்கு திருமணம் ஆகிறதே கஷ்டம். திருமணத்தை பண்ணி கொடுப்பார். பண்ணி கொடுத்து நம்ம வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகிற பொண்ணு நம்ம, அப்போ அந்த வீட்டில் எப்படி இருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தை கொடுப்பார் இந்த ஏழரை. அதே மாதிரி பாருங்கள், போன உடனே நமக்கு கன்சீவ் ஆகிடும். பாருங்கள், இந்த ஏழரை எப்படி பொம்பளை பிள்ளைங்களுக்கு செய்கிறாருன்னா, திருமணத்தை பண்ணி அங்கே போய் சந்தோஷத்தை அனுபவிக்க விடாமல் போனதையும் கன்சீவ் ஆகிடும். 2-3 மாதம் இருக்கிறதே பெருசுங்க. 3வது மாதம் பிறந்த வீட்டுக்கு வந்துடுவோம். வந்ததையும் எங்கே கூட்டிகிட்டு போவோம்? டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போவோம். அப்போ டாக்டர் போனால் ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்குது, நான் 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா வந்து ஆல்டர்னேட் டேட்டில் தெம்பு ஊசி போட்டுக்கோங்கம்பாங்க. இது மாதிரி டாக்டர் வீட்டுக்கு போக வச்சிடும். பாருங்கள், சும்மா இருந்த பொண்ணு, வீட்டில் இருந்த பொண்ணுக்கு கல்யாணத்தை ஒன்று பண்ணி வச்சு டாக்டர்கிட்ட போக வச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெலிவரி. அந்த டெலிவரி காம்ப்ளிகேஷன் டெலிவரி சிசேரியன் பண்ணோம். அதாவது பெண்களுக்கு சுகமான கஷ்டம் கொடுக்கும். இதே ஆம்பளை பிள்ளைங்களுக்கு திருமணம் தள்ளித்தான் போகும். அப்படி நடந்தால் அவங்களுக்கு தசாபூத்தி அனுகூலமாக இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்குங்க. பாருங்கள், அவங்களுக்கு ஆண்களுக்கு வேறு விதமான சிரமம் கொடுக்கும். கல்யாணமே ஆகாதவங்களுக்கு திடீர்னு கல்யாணம் ஆகிடும். எப்போவோ இப்போ வெளிநாடு போகணுன்னு பிரயாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருப்போம். கல்யாணம் ஆனவுடனே மனைவி வந்த யோகம் இவங்க வெளிநாடு போவாங்க. அதாவது கஷ்டம் கொடுக்குற மாதிரி நல்லது கொடுக்குற மாதிரியும் கழியும், நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யும். அதனால் அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து அவங்கவுங்க வாங்கி வந்த வரங்கிறோம்ல, அப்போ நல்ல தசாபுத்தி நடக்கும்போது கஷ்டத்தை வந்து நமக்கு லாபமாக கொடுக்கும், நன்மைகளும் செய்யும். அது மாதிரிங்க அவங்க தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி தான் கூடுதல் குறைச்சலான யோகம் செய்யும். அதனால் பெண்களுக்கு வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழரை சனி நன்மை தான் செய்யும். காரணம்னா ஏற்கனவே நம்மளுக்கு எடுத்துட்டார் 3 வருஷமாக. நியாயமாக வந்து 11ல் சனி வரும்போது நமக்கு நல்லது செய்யணும். நல்லது செய்ய முடியாமல் நம்ம பார்வையால் நம்ம நசிஞ்சிட்டோம், சங்கடப்பட்டுட்டோம். இப்போ அதுக்கு பதிலாக இந்த ஏழரையில் நமக்கு நன்மையை செய்ய போகிறார். 30/4 2024க்குள்ளே பலமான அஸ்திவாரம் போட்டு விடுவார் மீனராசிக்காரங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு யோகம் நடக்குதுங்க. அதுக்கு பேஸ் வந்து இந்த மார்கழி மாதமும் தை மாதமும் அபரிதமான நன்மைகளை செய்வார். ஆகையினால் இந்த ஜென்மத்தில் இருக்கிற ராகு கொஞ்சம் மன உளைச்சலை கொடுக்கும். ட்ரக் அலர்ஜி, ஃபுட் அலர்ஜின்னு ஏதாவது சிறு சிறு உபாதைகளை கொடுக்குமே ஒழிஞ்சு மற்றபடி நன்மை தாங்க செய்யும். தைரியமாக இருக்கலாம். இந்த மாதத்தில் இந்த மார்கழியும் நல்லாயிருக்கும், அடுத்தது தையும் நல்லாயிருக்கும். ஏன்னா 10ல் சூரியனும் 11க்கு வரக்கூடிய சூரியனும் நன்மைகளை செய்வாங்க. 10 வந்து 11 இன்னும் நல்லாயிருக்கும். ஆக இந்த 2 மாதமும் இந்த ஏழரை சனி உபாதை இல்லாமல் இருக்கிறதுக்குள்ள பேஸ்மெண்ட்டு போட்டு கொடுத்துருங்க. ஆகையினால் மீனராசிக்காரவங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, அந்த குருமார்களை வணங்குங்க. அந்த மாதிரி நமக்கு ஏன்னா குருவோட ராசி இல்லைங்களா, அதனால் குரு கோயில் போங்க, தட்சிணாமூர்த்தி போயிட்டு வாங்க. அந்த மாதிரி நான் முடவர்களாக இருக்காங்கள்ல அவங்களுக்கெல்லாம், அதாவது ஹேண்டிகேப்டு, கண்ணு தெரியாதவங்க, ஊமை, இந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் ஏதாவது தானம் தர்மம் பண்ணுங்க. இந்த ஏழரை சனி அந்த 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 சிரமத்தை அப்படி பண்ணிக்கோங்க. அது மாதிரி செஞ்சு வந்தீங்கன்னா நமக்கு இந்த ஏழரை சனி உபாதை இருக்காது. அதுக்குள்ள பேசி இந்த மார்கழி மாதமும் தை மாதமும் போட்டு கொடுத்துரும். தைரியமாக இருக்கலாம் மீனராசிக்காரங்களுக்கு. இந்த ஏழரை சனி நிச்சயமாக சங்கடப்படுத்தாது. இந்த மார்கழியும் தையும் உபயோகப்படுத்திக்கோங்க. வணக்கம்.